வணக்கம் நண்பர்களே, இது WhatsApp funny channel. நம்ம சேனலுக்கான ஒரு வாட்ஸ்அப் சேனல் இருக்குது. ஸோ அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நம்ம வாட்ஸ்அப் சேனலில் ஜாயின் பண்ணிட்டீங்கனாக்கா இது மாதிரி நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஷவர்மா எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு உணவு. ரொட்டேட் பண்ணக்கூடிய ஒரு கம்பி போன்ற அமைப்பில் கோழி அல்லது ஆட்டிறைச்சியை வச்சு அதை மிதமான சூட்டில் தொடர்ந்து சூடுபடுத்தி அதுலேருந்து அந்த வேக வைக்கப்பட்ட இறைச்சியை கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்து அது கூட மயோனேஸ், முட்டைகோஸ், வெங்காயம் இதெல்லாமே சேர்த்து பீட்டா பிரெட் அல்லது ஃப்ளாட் பிரெட் கூட மடிச்சு தருவாங்க. இந்த ஷவர்மா துருக்கியிலிருந்து இந்தியாவுக்கு வந்த ஒரு உணவு. முக்கியமாக இந்தியாவில் தமிழ்நாடு, கேரளா இங்கெல்லாம் சாலையோர உணவாக மிக பிரபலம் அடைஞ்சிட்டு இருக்கு. துருக்கி மொழியில் ஷவர்மே அப்படின்னாக்கா சுற்றுதல் அப்படின்னு அர்த்தம். இதை கம்பியில் வச்சு ரொட்டேட் பண்ணி சூடுபடுத்துறதால ஷவர்மா அப்படின்னு பேர் வந்தது. ஆனால் இது எந்த அளவுக்கு சுவையாக இருக்கோ அந்த அளவுக்கு பாதிப்பும் இருக்குது. முக்கியமாக கோழி இறைச்சி எழுபத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையிலும், ஆட்டு இறைச்சியாக இருந்தால் அறுபத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையிலையும் சூடுபடுத்தப்படணும். அரைகுறையாக வேக வச்ச இறைச்சியை அவசரத்தில் கட் பண்ணி எடுத்துட்டா அதில் சால்மோனெல்லா, கேம்ஃபிலோபாக்டர், ஈகோலி இது மாதிரியான பாக்டீரியாலாம் அப்படியே இருக்கும். இதனால் நமக்கு வாந்தி, வயிற்றுப்போக்கு, ஜுரம், ஃபுட் பாய்சன் இது மாதிரி பாதிப்புலாம் வர வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த ஷவர்மா சாப்பிடும்போது மிகவும் ஜாக்கிரதையாக இருக்கிறது மிகவும் அவசியம்.